அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் அறுபத்தொன்று தூது. குறட்பா அறுநூற்று எண்பத்து நான்கு. இங்கு சொல்லுவதை அங்கு சொல்ல வேண்டும், அவ்வளவுதானே தூது, இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாமே என்று நினைப்போர் உளர். வள்ளுவம் தூதுவருக்கான இயற்கை செயற்கை பண்புகளை நுண்மையாக ஆய்ந்துரைக்கின்றது. ஒற்றாடல் படை போன்றே இரு நாட்டின் ஆட்சிக்கு தவிர்க்க முடியாத உறுப்பாகும் தூது எனப்படுவது. யார் தூதுவன் என வரையறுக்க வருகின்றது தூதின் நான்காம் குறட்பா. அறிவு உரு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கு. சொற்பொருள்: அறிவு, நுண்ணறிவு, உரு, தோற்றப்பொலிவு, ஆராய்ந்த பொருந்த நாடிய ஆய்ந்துணர்ந்த கல்வி, கல்வி அறிவு இம்மூன்றன் இந்த மூன்றினை செறிவுடையான் நிறைந்த அடக்கமுடையவன் செல்க செல்லுதல் வேண்டும் வினைக்கு தூதுவன் தொழிலுக்கு. கருப்பொருள்: நுண் அறிவு, தோற்றப்பொலிவு, ஆராய்ச்சியில் தேர்ந்த கல்வி என்னும் இம்மூன்றினது அடக்கமுடையான் தூது தொழிலுக்குச் செல்லட்டும். இயல்பான அறிவு, கம்பீரமான தோற்றம், நூலறிவு மூன்றும் ஒரு சேர பெற்றிருப்பவன்தான் தூது செல்ல வேண்டும். பேரறிவு, மதிப்பு தரும் தோற்றம், ஆய்ந்து அறிந்த கல்வி இம்மூன்றும் நிறைந்தவன் தூதுவனாகச் செல்க. இயற்கை அறிவும் தோற்றப் பொலிவும் தேர்ந்த கல்வியும் ஆகிய மூன்று தன்மைகளும் உடையவனே தூது செல்லுதல் வேண்டும். அறிவு என்பது இயற்கையான நுண்ணறிவை குறிப்பதாக உள்ளது. வேற்று நாடுகளுக்கு செல்லக்கூடிய தூதனுக்கு எந்த சூழலையும் வெற்றிகரமாக எதிர்கொள்ளும் திறம் வேண்டும். நுண்ணறிவும் நுண்ணுணர்வும் கொண்டோருக்கு அது கைவரப் பெறும். உரு என்பது உலக நிலையில் மாந்தருக்குள்ள எடுப்பான தோற்றம் எப்பொழுதும் நன்மை தருவதுதான். ஆள் பாதி ஆடை பாதி என்பது போல் மனிதனுக்கு மதிப்பை கூட்டுவதில் அவர்தம் தோற்றமும் அடங்கியுள்ளதை மறுக்க முடியாது. தோற்றமே நம்பால் பிறரை ஈர்க்க வல்லது. மதிப்பை கூட்டுவதற்கு தோற்றம் கை கொடுக்கின்றது. ஆராய்ந்த கல்வி என்பதோ பலரோடும் பலகாலும் ஆராய்ந்த கல்வி அறிவை குறிக்கும்.
இம்மூன்றையும் குறைவரப் பெற்றவருக்கு தூது போவதில் தன்னம்பிக்கையும் தன்முனைப்பும் உண்டாகும். இத்தகையோருக்கு எண்ணிச் சொல்லும் திறம் தானாக உண்டாகிவிடும். இயற்கை அறிவு, கல்வி, தோற்றம் வாய்ந்தவர் தூதுவர். அறிவு உரு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கு. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.